போக்குவரத்துறை தொழிற்சங்கங்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் அறிவித்திருந்த நிலையில், அதனால் பொங்கல் நேரத்தில் பொதுமக்களுக்கு பாதிப்பு வரக்கூடும் என்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள்
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.
அவர்களை அழைத்து பேசி விவாதிப்பதற்கு அறிவுரை வழங்கினார்கள். அந்த அடிப்படையில் தொமுச, CITU, AITUC, ATP உள்ளிட்ட பல்வேறு தொழிற்சங்க பிரதிநிதிகள் பங்கேற்க பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அவர்கள் அவருடைய கோரிக்கைகளை வலியுறுத்தியிருக்கிறார்கள். 15வது ஒப்பந்த பேச்சுவார்த்தை விரைவில் துவங்க வேண்டும், பணிபுரிகின்ற பணியாளர்களுடைய அகவிலைப்படி உயர்வை வழங்க வேண்டும், ஓய்வு பெற்ற ஊழியர்களுடைய அகவிலைப்படியை உயர்த்தி தருவதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தியிருக்கிறார்கள். அதில் நிதி கூடுதலாக செலவாகின்ற சில விஷயங்களை நிதித்துறையோடு கலந்தாலோசித்து அவர்களிடத்திலே அது குறித்து விவாதித்து முடிவெட்டிய பிறகுதான் அறிவிக்க முடியும் என்ற காரணத்தினால் நாளை ஒரு நாள் நேரம் கேட்டிருக்கிறோம். நாளை மறுநாள் மறுபடியும் அதை பேசிய பிறகு விவாதிக்கலாம் என்று சொல்லியிருக்கின்றோம். எனவே அவர்களுடைய அந்த போராட்ட அறிவிப்பிற்கான கைவிடக் கோரி நடந்த இந்த பேச்சுவார்த்தை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. நாளை மறுநாள் மறுபடியும் பேசி முடிவெட்டப்படும்.
நாளை மறுநாள் பேச்சுவார்த்தை என்ன என்ன பிரச்சனை சார்? என்ன இந்த நிதி கொடுக்கறது மட்டும்
அந்த பிரச்சனையை வந்து அங்கே உள்ளே பேசியிருக்கிறோம். அதை இங்கே விவாதித்தால் அது விவாதம் பெரிய விவாதமாக இருக்கும். அவர்களோடு பேசி முடித்த பிறகு அறிவிக்கப்படும்.
நிதித்துறை மூலமாக கிடைக்க வேண்டியது சரியா காலக்குள்ள கிடைச்சிடுமா? நீங்க இந்த பேச்சுவார்த்தை மூலமா?
அதாவது எல்லோருக்கும் ஒரு கோரிக்கை இருக்கும். அந்த கோரிக்கை முழுவதும் ஒரே நாளில் எட்ட முடியாது. அந்த கோரிக்கை குறித்து பேசிதான் முடிவெடுக்கப்படும். எனவே அது நிதித்துறையோடு பேசிய பிறகு அறிவிக்கப்படும்.
3ஆம் தேதி நடந்த சமரச பேச்சுவார்த்தைக்கு பிறகு வேலைநிறுத்த தேதியை 9ஆம் தேதி என்று அறிவித்தோம். அதன் அடிப்படையில் அமைச்சர் அவர்கள் இன்றைக்கு இந்த பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு விடுத்தார். அமைச்சருக்கு நாங்கள் நன்றி தெரிவிக்கிறோம். பேச்சுவார்த்தை மூலமாக ஒரு நல்ல முடிவை எட்ட வேண்டும் என்பதுதான் தொழிற்சங்கத்தினுடைய விருப்பம். இந்த பேச்சுவார்த்தையில் அமைச்சரிடம் எங்களுடைய 6 கோரிக்கைகளையும் விளக்கி சொல்லிவிட்டு, பேச்சுவார்த்தையில் இப்போதே என்ன முடிவு எடுக்க முடியும் முடியாது என்பது சம்பந்தமாக அவர் எழுப்பிய கேள்விகளுக்கு பிறகு அடுத்த பேச்சுவார்த்தைக்கு தேதி சொல்லுங்கள், ஒரு கால வரையறையோடு ஒன்றை சொல்லுங்கள். 1. 2, பணியில் இருக்கக்கூடிய ஊழியர்களுக்கே 4 மாத அகவிலைப்படி பாக்கி இருக்கிறது பல மாதங்களாக. அதை உடனடியாக
இப்போ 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 இப்போ
இப்போதே ஆகவே பொங்கலுக்கு முன்பே அது வழங்க வேண்டும் என்பது நாங்கள் எதிர்பார்த்தோம். இப்போது அந்த பஞ்சப்படியை உடனடியாக அமுல்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். மூன்றாவது, ஓய்வூதியர்களுடைய பஞ்சப்படி என்பது முடிவுக்கு வர வேண்டும். அரியர்ஸ் பிறகு பார்க்கலாம், எத்தனை தவணை என்ன ஏது என்பதையெல்லாம் பேசலாம். அரசுக்கு அந்த அளவுக்கு நாங்கள் அவகாசம் கொடுக்க தயாராக இருக்கிறோம். ஆனால் அவர்களுடைய பஞ்சப்படி நடைமுறையில் வர வேண்டிய பஞ்சப்படி இந்த மாதத்திலிருந்து அமுல்படுத்தப்பட வேண்டும். ஒவ்வொருவருக்கும் குறைந்தபட்சம் 4000-இலிருந்து அதிகபட்சம் 7000 ரூபாய் வரை மாதந்தோறும் வர வேண்டிய பணம் இருக்கிறது. இது கிடைக்காமல் அவர்கள் பெரும் துயரத்தில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு மருத்துவ காப்பீடும் கிடையாது, எதுவும் கிடையாது. ஆகவே இதையெல்லாம் கணக்கில் கொண்டு அதை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டோம். அது நிதித்துறை என்றெல்லாம் அவர் பதில் சொன்னார். ஆகவே எங்களால் இது ஏற்றுக்கொள்ள முடியாது, இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகும் நீங்கள் சமாதானம் சொல்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சங்கங்கள் நாங்கள் எங்களுடைய கருத்தை சொன்னோம். அப்படியானால் ஒரு நாள் அவகாசம் கொடுங்கள், நாளை மறுநாள் இது சம்பந்தமாக உங்களிடம் அரசாங்கத்தினுடைய நிலையை தெரிவிக்கிறேன் என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே நாளை மறுநாள் வரை அமைச்சருடைய பதிலுக்கு நாங்கள் காத்திருக்கிறோம். அதுவரை வேலை நிறுத்த முடிவு தொடரும், வேலை நிறுத்தத்திற்கான எங்களுடைய பிரச்சாரமும் தொடரும். அரசு இதை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு எல்லா விதமான உதவியும் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்கள் எங்களோடு பேசிய போது அரசிடம் பேசி முடிவை சொல்வதாக தெரிவித்தார்கள். எங்களுடைய கோரிக்கை இன்று நேற்றைய கோரிக்கை கிடையாது, இது நீண்ட காலமாக இருந்த கோரிக்கை. ரெண்டாவது, இந்த பேச்சுவார்த்தை என்பது சம்பள பேச்சுவார்த்தை 4 மாதம் ஆகிவிட்டது. அந்த 4 ஆண்டு கணக்கு எடுத்துக்கொண்டாலே ஆக உடனடியாக துவக்க வேண்டும், அதுக்கு ஒரு தேதியை அறிவிக்க வேண்டும் என்று கேட்டிருக்கின்றோம். அமைச்சர் அவர்களும் இந்த ஓய்வு பெற்ற தொழிலாளருடைய நிலுவைத் தொகையை ஏதாவது ஒன்று நீங்கள் கொடுத்தே ஆகணுன்றதை, ஏன்னா 8ஆம் தேதி கோர்ட்டில் கேஸ் வருது, அதில் வர்றதுக்கு எங்களுக்கு முதல்ல நீங்கள் சொன்னால் தான் எங்கள் தொழிலாளிகளுக்கெல்லாம் ஏதாவது இந்த பொங்கல் வந்து பொங்கலாக இருக்கிறதுக்கு ஏதாவது பண்ணணுன்றதை வலியுறுத்தி சொல்லியிருக்கிறோம். அமைச்சர் அவர்கள் கண்டிப்பாக நாளைக்குள்ள அரசிடம் பேசி நிதித்துறையிடம் பேசி ஒரு முடிவை அறிவிப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். ஆக நாங்கள் அறிவித்திருக்கிற அந்த 9ஆம் தேதி வேலை நிறுத்தம் என்பது தொடர்கிறது. நாளை அமைச்சருடைய முடிவை பொறுத்து அடுத்த கட்டமாக நாங்கள் கலந்து பேசி முடிவெடுப்போம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.